ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழு ஸ்டாப்பை வச்சு ஒரே வாட்ச் தான் கொடுத்துருக்காங்க. ஏழு நாளைக்கு நீங்கள் கலர் கலராக வாட்ச் கட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு காம்போ மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த காம்போவில் என்னென்ன இருந்துச்சுன்னா, ஒன் ப்ளஸ் நெக் பேண்டு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒன் ப்ளஸ் நெக் பேண்டும் நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒன் ப்ளஸ் Airpod, அப்புறம் ஒரு குட்டி ஸ்பீக்கர் கொடுத்துருந்தாங்க. ஸோ தௌசண்ட் ருபீஸ்க்கு இவங்க கொடுத்த காம்போ வேறு லெவல் தாங்க. ஒரு ஒன் செவன் ஸ்டாப்ஸ் ஆஃப் வாட்சை வந்து நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ அன்பாக்சிங் வந்து நான் ரொம்ப பொறுமையாக பண்ணியிருப்பேன், கோச்சிக்காதீங்க சப்ஸ்கிரைபர்ஸ். ஏன்னா வந்து வாட்ச் எந்த இடத்துல இருக்குன்னு நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. ஸோ எங்கேயாவது இப்போ கீழே விழுந்துச்சுன்னா, ஸோ அதனால தான் நான் பொறுமையாக அன்பாக்சிங் பண்ணியிருந்தேன். ஸோ படபடன்னு பிரிச்சிட்டோன்னா நல்லா இருக்காதுல்ல அன்பாக்சிங் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறதுக்கும். ஸோ அதனால தான் ஏழு ஸ்டாப்பில் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நான் கட்டிகிட்டு இருக்கிறது தான் டிஸ்பிளேல உங்களுக்கு காட்டுறேன். ஒன்று வந்து பிளாக் மேட் ஃபினிஷ்டு, ஒன்று வந்து ப்ளூ கலர், ஒன்று ஆரஞ்சு, ஒயிட்டு, அப்புறம் க்ரீன் கலர், ஒன்று வந்து சில்வர் ஸ்டாப் கொடுத்துருந்தாங்க. ஸோ வயர்லெஸ் சார்ஜரும் இருக்குது இதில் அவைலபிள் ஆப்ஷன். டுவெண்ட்டி ஆம்ஸ் தான் போடணும் நம்ம. ரொம்ப இந்த சிக்ஸ்டி ஃபைவ் வாட்ச் நைன்ட்டி வாட்ச்லாம் போட்டால் சார்ஜ் ஆகாது. இதுதான் வாட்ச்சு, டூ ஹவர்ஸ் சார்ஜ் போட சொல்லியிருந்தாங்க. டிஸ்பிளேல வந்து நான் கட்டிகிட்டு இருக்க வாட்ச் காட்டுறேன். இது நான் வந்து உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணது இன்னொரு டிஸ்பிளே. ஸோ ஃபீச்சர் வைஸ் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் அன்பாக்சிங் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டி ஸ்பீக்கருங்க. இது டூ பாயிண்ட் ஒன் அளவுக்கு இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து குவாலிட்டி வைஸ் சவுண்ட் எஃபெக்ட் நல்லாவே இருந்துச்சு. நம்மளுக்கு ஒன் ப்ளஸ் Airpodும் இந்த குட்டி ஸ்பீக்கர் தாங்க வேறு லெவலில் இருந்துச்சு. ரெண்டாவது இந்த வாட்சுமே குவாலிட்டியாக இருந்துச்சு. அது கூட சார்ஜரும் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு அன்பாக்சிங் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த ஒன் ப்ளஸ் Airpod தான். ஸோ இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ பேக்கிங்கில் இவங்கக்கிட்ட குறையே சொல்ல முடியாது. இதையும் நான் வந்து என்னோட அன்பாக்சிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வைஸ் எல்லாமே ஆன் ஆயிருந்தது. ஸோ இது டூ ஹவர்ஸ் சார்ஜ் போடணுன்றதுனால இது ஆன் ஆகலை. இதுக்கும் வந்து சார்ஜர் கொடுத்துருந்தாங்க. ஸோ சார்ஜர் கொடுத்துருந்ததை வந்து நம்ம சார்ஜ் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு ஆன் ஆச்சு. இது டிஸ்பிளே வைஸ் நான் செக் பண்ணதில் இது ஆன் ஆகலை. ஏன்னா டூ ஹவர்ஸ் சார்ஜ் போ போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஆன் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதையும் உங்களுக்கு வியூ பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ நான் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணேன், பட் ஆனால் டிஸ்பிளே எதுவுமே அது வியூ ஆகலை. நம்ம நெக்ஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ண போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் நெக் பேண்டு தாங்க. ஸோ ஒன் ப்ளஸ் நெக் பேண்டும் நான் வந்து பொறுமையாக உங்களுக்கு வந்து வியூ பண்ணுறதுக்காக நான் அன்பாக்சிங் வைஸ் ஸோ பொறுமையாக இது பண்ணியிருப்பேன். ஸோ என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் வாங்கி கொடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த அன்பாக்சிங்கில் அவனுக்கு அந்தளவுக்கு அந்த பேஸு சவுண்டு வைஸ் எஃபெக்ட்லாம் நான் அந்தளவுக்கு இல்லை. ஸோ என்னோடய பீஸ் வந்து ஓரளவுக்கு குவாலிட்டியாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். So one plus neck band அளவுக்கு குவாலிட்டி இல்லை, பட் ஆனால் ஓகே. என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எனக்கு வந்த பீஸ் வந்து ஓகே. ஒரு பீஸ் வந்து கொஞ்சம் டிஃபெக்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ தௌசண்ட் ருபீஸ்க்கு இவங்க கொடுக்குற காம்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே உங்களுக்கு இவங்க வீட்டுக்கும் டெலிவர் பண்ணுறாங்க. Insta ஐடியும் ஷேர் பண்ணுறேன்.